எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கூட்டுறவு சட்டங்கள், COOPERATIVE LAWS. So இதில் முக்கியமான கொஷின்ஸ் இருக்குது. இந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சார், கூட்டுறவு மற்றும் கூட்டுறவு தொடர்பான சட்டங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கொஷினுக்குள்ளே போயிடலாம். கொஷின் நம்பர் ஒன், பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் ஆய்வு அல்லது கூட்டுறவு சங்கங்களுக்கு வருகையின் சான்று பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் பி ஃபைவ் இயர்ஸ், ஐந்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இரண்டாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் இணைப்புச் சங்கங்களின் ஆய்வு அறிக்கைகள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் இணைப்பு சங்கங்களின் பொது தகவல் பே பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி நிரந்தரமாக. ஸோ இந்த பதிவேடுகள் வந்து பராமரிக்கிறது சாரி இந்த பதிவேடுகள் வந்து பராமரிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு இருபதின் கீழ் வரும். ஸோ எந்த ஏடு எத்தனை வருஷம் வந்து பராமரிக்கிறாங்க இல்லை பாதுகாக்கிறாங்க அப்படின்றது கேள்வி வரும். ஸோ இது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் இணைப்பு சங்கங்களின் பொது தகவல் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஃபோர்த் ஒன், பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் ஒவ்வொரு கூட்டுறவு ஆண்டிலும் சங்கத்தால் பராமரிக்கப்பட்டு வந்த பல வகை கணக்குகள், புத்தகங்கள் மற்றும் பதிவாவணங்கள் விவரத்தை காண்பிக்கும் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்தாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் கடன் விண்ணப்ப பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி பத்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆறாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் கடன் பேரேடுகள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் சி நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஏழாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் முதலீடுகள் பதிவேடு அல்லது பேரேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் பி நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். எட்டாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் காலி சரக்கிருப்பு புத்தகம் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ பத்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஒன்பதாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் முகவராக அல்லது ஒப்படைவு அடிப்படையில் விற்பனைக்காக பெறப்படும் பொருட்களின் இருப்பு பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ பத்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பத்தாவது கேள்வி, ஒரு பதிவு பெற்ற சங்கத்தின் முகவரி மாற்றப்பட்ட தேதியிலிருந்து டேஷ் நாட்களுக்குள் தெரிவிக்க வேண்டும். முப்பது நாட்களுக்குள் தெரிவிக்க வேண்டும். இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டண்டான கொஷினு, கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, அடிக்கடி கேட்குற கேள்வி இது. பதினோராவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் எது சரி? ஆப்ஷன் ஏ பதிவு பெற்ற ஒரு சங்கம் தன் அங்கத்தினர்கள் தவிர வேறு எவருக்கும் கடன் வழங்கக்கூடாது. ஆப்ஷன் பி பதிவாளரின் அனுமதி பெற்று பதிவு பெற்ற ஒரு சங்கம் தன் அங்கத்தினர்கள் தவிர வேறு பதிவு பெற்ற சங்கத்திற்கு கடன் வழங்கலாம். ஆப்ஷன் சி இரண்டும் சரிதான், ஏவும் பியும் சரி. பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் எது சரி? பதிவு பெற்ற ஆப்ஷன் ஏ பதிவு பெற்ற ஒரு சங்கம் அதன் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு துணை விதிகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கடன்களை வழங்கலாம். ஆப்ஷன் பி பதிவு பெற்ற ஒரு சங்கம் அதன் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு பதிவாளரின் அனுமதியின் பேரில் கடன் வழங்கலாம். ஆப்ஷன் பி மட்டும்தான் சரி. பதிமூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் இயற்றப்பட்ட ஆண்டு. சாரி, இதில் ஆப்ஷன் வந்து ஏன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ ஆன்சர் வந்து டி. பதினான்காவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்த ஆண்டு thirteenth April nineteen eighty eight. So பதிமூன்று பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் இயற்றப்பட்ட ஆண்டு இயற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஸோ நான் இதை செக் பண்ணுறேன், நானும் பார்க்கல. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஸோ அந்த விதிகள் நடைமுறைக்கு கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா thirteenth April nineteen eighty eight. So இந்த ரெண்டு கேள்வியும் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, இன் கோஆப்ரேஷன் ஆக்ட் மீன்ஸ் கூட்டுறவில் சட்டம் என்பது. கூட்டுறவில் சட்டம் என்பது ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. பதி ஆறாவது கேள்வி, தீர்ப்பாணை என்பது டிக்ரி மீன்ஸ். ஆப்ஷன் ஏ எந்த ஆணையம் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்டது. ஆப்ஷன் பி முடிவுகள் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்டது. ஆப்ஷன் சி தீர்ப்புகள் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்டது. ஆப்ஷன் டி மேற்கூறிய மேற்கண்ட அனைத்தும். மேலே சொன்ன மூணுமே வந்து சரியானதான் டிக்ரினா. பதினேழாவது ஃபார்ம் மீன்ஸ் படிவம் என்பது. ஆப்ஷன் சி அட்டவணை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள படிவம் என்பது பொருள்.
பதினெட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி தொழில் கூட்டுறவு சங்கங்களின் விதி டேஷ் உடைமை ஒப்படைப்பு பற்றி குறிப்பிடுகிறது. தொழில் கூட்டுறவு சங்கங்களின் விதி பிரிவு சாரி சங்கங்களின் விதி நூற்றி முப்பது உடைமை ஒப்படைப்பு பற்றி குறிப்பிடுகிறது. பத்தொன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி டேஷ் ஒரு சங்கத்தால் அசையா சொத்தினை மறுமாற்றம் அளித்தல் பற்றி குறிப்பிடுகிறது. விதி நூற்றி முப்பத்தி ஒன்று. இருபதாவது கேள்வி, சொத்துக்களை பற்றுகை செய்த பிறகு தனிப்பட்ட பாராதீனம் ஆக்குதல் டேஷாக இருக்கும். ஆப்ஷன் சி செல்லாதது, வாய்டு. இருபத்தி ஓராவது கேள்வி, ஒரு பற்றிகையின் ஒரு பற்றிகையின் கீழ் செயல்படும் கேட்புகளுக்குள் விதி டேஷ் கீழ் செயல்படும் டேஷ் கீழ் செய்யப்படும் சொத்துக்களின் மீது செய்யப்படும் விகிதாச்சார பங்கீட்டு கேட்புகளும் அடங்கும். விதி நூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு பற்றிகையின் கீழ் செயல்படும் கேட்புகளுக்குள் விதி நூற்றி முப்பத்தி ஏழு கீழ் செய்யப்படும் சொத்துக்கள் மீது செய்யப்படும் விகிதாச்சார பங்கீட்டு கேட்புகளும் அடங்கும். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அரசுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையை சங்கத்திடமிருந்து அல்லது அதன் அலுவலரிடமிருந்து முன்னாள் அலுவலர் அல்லது அங்கத்தினர் கடந்த அல்லது இறந்துவிட்ட சங்கத்தின் அங்கத்தினரிடமிருந்து வசூலிப்பதற்கு பதிவாளருக்கு டேஷ் விதியின் கீழ் அதிகாரம் உள்ளது. ஆப்ஷன் ஏ நூற்றி பதினைந்து டு நூற்றி முப்பத்தி ஏழு விதியின் கீழ் அதிகாரம் உள்ளது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, அங்கத்தினர் இறப்பின் போது பங்கு அல்லது நலனை மாற்றம் செய்தலுக்கான நியமன படிவம் எண் டேஷில் இருத்தல் வேண்டும். நியமன படிவம் எண் பதினேழில் இருத்தல் வேண்டும். இருபத்தி நான்காவது கேள்வி, வேட்பு மனு வேட்பு மனுவை திரும்ப பெறும் அறிக்கை படிவம் எண் டேஷில் இருத்தல் வேண்டும். படிவம் எண் பத்தொன்பதில் இருத்தல் வேண்டும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் படிவம் எண் இருபதில் இருத்தல் வேண்டும். இருபத்தி ஆறாவது கேள்வி, நிர்வாக சபை அங்கத்தினர்கள் தேர்தலின் முடிவினை தெரிவிக்கும் படிவம் எண் படிவம் எண் இருபத்தி ரெண்டில் இருத்தல் வேண்டும். இருபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக சபை அலுவலர் பதவி வகிப்பவர் தேர்தலுக்கான வேட்புமனு படிவம் எண் இருபத்தி மூணில் இரு இருத்தல் வேண்டும். வேட்புமனு படிவம் எண் இருபத்தி மூணில் இருத்தல் வேண்டும். இருபத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி லிமிடெட் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மொத்த உறுப்பினர்கள். ஆப்ஷன் ஏ இருபத்தி ஓரு உறுப்பினர்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி லிமிடெட் சென்னையின் இணை தெரிவு உறுப்பினர்கள். ஆப்ஷன் டி ஒன்று. முப்பத்தி முப்பதாவது கேள்வி, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி லிமிடெட் சென்னையின் செயல் நிர்வாகிகள் மூன்று. முப்பத்தி ஓராவது கேள்வி, சென்னை மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மொத்த உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்று. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, சென்னை மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் சென்னையின் இணை தெரிவு உறுப்பினர்கள் ஒன்று. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் தேயிலை உற்பத்தியில் அசாமின் பங்கு? ஆப்ஷன் சி அறுபது சதவீதம். முப்பத்தி நான்காவது கேள்வி, நீலகிரி மாவட்டத்தில் டேஷ் தொழில் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகள் செயல்படுகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் பதினாறு தொழில் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகள் செயல்படுகின்றன. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, தேயிலை இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட நூற்றாண்டு? ஆப்ஷன் சி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. தேயிலை இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவில் தேயிலை பயிரிடும் மாநிலம்? இந்தியாவில் தேயிலை பயிரிடும் மாநிலம் மேற்கண்ட அனைத்தும். அஸ்ஸாம், கேரளா, தமிழ்நாடு. ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். முப்பத்தி ஏழாவது கேள்வி, உலக தேயிலை உற்பத்தியில் அசாமின் பங்கு? ஆப்ஷன் பி இருபது சதவீதம். உலக தேயிலையில் அசாமின் பங்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சிறப்பங்காடி அளிப்பது? ஆப்ஷன் சி சரக்குகள், கூட்ஸ். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முதன் முதலில் நுகர்வோர் கூட்டுறவு வெற்றிகரமாக விளங்கிய நாடு? Option A England. So England எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம்தான். நாற்பதாவது கேள்வி, சிறுபான்மையினர் நலத்தை பாதுகாக்கும் தொழில் அமைப்பு? ஆப்ஷன் சி கூட்டுறவு சங்கங்கள். நாற்பத்தி ஓராவது கேள்வி, மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கப்படுவது? மத்திய கூட்டுறவு வங்கி பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களிலும் மாவட்டங்களையும் சொல்லியிருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலும் இல்லை, மாவட்டங்களில். ஸோ ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி ரெண்டு மாவட்டங்களும் சேர்ந்து, ரெண்டு மாவட்டம் மூ மூணு மாவட்டங்களும் சேர்ந்தும் இருக்கும். ஒரு மூணு மாவட்டத்துக்கு ரெண்டு மாவட்டத்துக்கு சேர்ந்து ஒரு கூட்டுறவு வங்கி கூட இருக்கலாம். ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கப்படுவது மாவட்டங்களில். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பால் உற்பத்தியாளர்களின் சங்கத்தின் முக்கிய நோக்கம்? ஆப்ஷன் ஏ அங்கத்தினர்கள் உற்பத்தி செய்யும் பாலை கொள்முதல் செய்தல். ஆப்ஷன் பி அப்பாலை சேமித்து செய்முறைப்படுத்துதல். சி அப்பாலையும் அதன் உட்பொருட்களையும் விற்பனை செய்ய ஏற்பாடு செய்தல். மேற்கண்ட அனைத்தும். ஸோ பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் முக்கிய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணுமே அவங்களுடைய நோக்கம்தான். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, ஆஃபீஸ் பீரர் மீன்ஸ் அலுவலக நிர்வாகி என்பது? நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, அலுவலக நிர்வாகி என்பவர் தலைவர், உபத்தலைவர். ஆப்ஷன் சி எந்த பதிவு பெற்ற சங்கத்தின் நிர்வாக சபையால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எந்த நபரையும் உள்ளடக்கும். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைவரும். ஸோ இந்த ஆஃபீஸ் பீரர் அலுவலக நிர்வாகி இந்த கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவர் உபத்தலைவரும் தான் இருக்கும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எந்த பதிவு பெற்ற சங்கத்தின் நிர்வாக சபையால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எந்த நபரையும் உள்ளடக்கும் அப்படின்ற ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதுவும் சரியானது தான். ஸோ இது மூணும் சேர்ந்து தான் வந்து அலுவலக நிர்வாகி என்பவர். நாற்பத்தி நான்காவது கேள்வி, அலுவலர் என்பவர் தலைவர், துணைத் தலைவர், நிர்வாக இயக்குனர், மேற்கண்ட அனைவரும். Office officer includes. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, மாநில வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி என்பது? ஆப்ஷன் பி தமிழ்நாடு கூட்டுறவு மாநில வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி லிட் என பொருள்படும். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் மேலாண்மை டேஷ் கொண்டது. மக்களாட்சி தன்மையற்றது, மக்களாட்சி தன்மை, குழு ஆட்சி தன்மை, இது எதுவுமே கிடையாது. ஸோ அவை ஆப்ஷன் டி இவை ஏதுமில்லை. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, மாநகர் நொடிப்பு நிலை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Presidency Town Insolvency Act nineteen nought nine, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, மாநில நொடிப்பு நிலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மத்திய கூட்டுறவு வங்கி என்பது? ஆப்ஷன் ஏ வங் வங்கி வணிகம் மேற்கொள்ளும் ஒரு மத்திய சங்கம் என பொருள் பொருள்படும். வங்கி வணிகம் மேற்கொள்ளும் ஒரு மத்திய சங்கம் என பொருள்படும். ஐம்பதாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் பிரவேச புத்தகம் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ நிரந்தரமாக. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் நியமன பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் பி நிரந்தரமாக. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் இணை அங்கத்தினர்கள் புத்தகம் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் பங்குச் சான்றிதழ் புத்தகம் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் பங்கு திரும்பப் பெறுதல் அல்லது மாற்றுதல் செய்த பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் அங்கத்தினர்களின் பட்டியலை காண்பிக்கும் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தோராய ரொக்க புத்தகம் அல்லது சிட்டா அல்லது ரொக்க காகித சுருள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு first July eighteen eighty two, ஒன்று ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய பதிவுச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அறுபதாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் டேஷ் உரிமையியல் மற்றும் இராணுவ நிலையத்திற்கு பொருந்தும். ஆப்ஷன் சி பெங்களூரு உரிமையியல் மற்றும் இராணுவ நிலையத்திற்கு பொருந்தும். அறுபத்தி ஓராவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் கொச்சியில் அமலுக்கு வந்த நாள் ஒன்று ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அறுபத்தி இரண்டாவது கேள்வி, நோட்டக்காரர் சரியீடு உரிமை என்பது? ஆப்ஷன் ஏ அசையா சொத்து. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் அசையா சொத்துக்கள் என்பது? பதிப்புரிமை, நில உரிமையாளர்கள் செலுத்தப்படும் தொகை, அடமான கடன் மீது விற்பனைக்கான தீர்ப்பாணை, மேற்கண்ட அனைத்தும். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அறுபத்தி நான்காவது கேள்வி, பழங்களுக்காக மட்டும் மரத்தை பயன்படுத்த எண்ணம் கொண்டிருந்தால்? ஆப்ஷன் ஏ அந்த மரம் அசையா நிலை சொத்தாகும். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, சோலையில் இருக்கும் மரங்கள்? ஆப்ஷன் பி கட்டட வேலைப்பாட்டிற்காக நிற்கும் மரங்கள் அல்ல. அறுபத்தி ஆறாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு டேஷின் நோக்கங்களின் பொருட்டு பாகப்பிரிவினை பாகப்பிரிவினை சொத்துரிமை மாற்றமாகும். பிரிவு ஐம்பத்தி மூன்று நோக்கங்களின் பொருட்டு பாகப்பிரிவினை சொத்துரிமை மாற்றமாகும். ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூன்று. அறுபத்தி ஏழாவது கேள்வி, டில்லி வாடகை கட்டுப்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அறுபத்தி எட்டாவது கேள்வி, ப்ராப்பர்ட்டி will include சொத்து என்பது சொத்து என்பதில் உள்ளடங்குபவை? ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஆப்ஷன் ஏ தொடர்தகு பா பாத்தியம், ஆண்டு பணம், இலக்கிய படைப்பின் பதிப்புரிமை, மேற்கண்ட அனைத்தும். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றம் என்றால் என்ன என்பதற்கான விளக்கம் சொத்துரிமை மாற்றுச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் பிரிவு டேஷின் கீழ் விளக்கப்பட்டுள்ளது. பிரிவு ஐந்தின் கீழ் விளக்கப்பட்டுள்ளது. எழுபதாவது கேள்வி, பொது கொள்கைக்கு எதிரான நிபந்தனை என்பது? சட்டப்படியானது. ஆப்ஷன் ஏ சட்டப்படியானது. எழுபத்தி ஓராவது கேள்வி, ஒரு குறிப்பிட்ட நபருடனான திருமணம் தடை செய்யப்படும் எனும் நிபந்தனை? ஆப்ஷன் ஏ தவறானது அல்ல, not bad. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, தேர்ந்து கொள்ளல் கோட்பாடு இவர்களுக்கிடையிலான வழக்குகளுக்கு பொருந்தும். ஆப்ஷன் ஏ இந்துக்களுக்கு இடையில். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, இங்கிலாந்து நாட்டின் பங்கீடு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டு. எழுபத்தி நான்காவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டத்தின் இப்பிரிவு விவசாய குத்தகைகளுக்கு மட்டுமே பொருந்தும். பிரிவு முப்பத்தி எட்டு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கன்சிடரேஷன் மீன்ஸ் மறுபயன் என்பது? ஆப்ஷன் ஏ மதிப்புள்ள மறுபயன் ஆகும்.
எழுபத்தி ஆறாவது கேள்வி, மனக்கொடைக்கான உரிமை மாற்றம் என்பது டேஷ் உரிமை மாற்றமாகும். ஆப்ஷன் பி மறுபயனுக்கான உரிமை மாற்றமாகும். எழுபத்தி ஏழாவது கேள்வி, மோசடி என்பது டேஷ் சான்றிலிருந்து நிலைநாட்டப்படுவதாகும். ஆப்ஷன் ஏ வழக்கமான சூழ்நிலை சான்றிலிருந்து நிலைநாட்டப்படுவதாகும். எழுபத்தி எட்டாவது கேள்வி, மோசடி என்பதன் சாதாரண டேஷ் நிலைநாட்ட முடியாது. ஆப்ஷன் ஏ சந்தேகத்தின் மூலம், ஆப்ஷன் பி ஊகத்தின் மூலம் நிலைநாட்ட முடியாது. ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, குத்தகைக்கான ஒப்பந்தமும் குத்தகைக்கான உடன்பாடும் டேஷ். ஆப்ஷன் ஏ வெவ்வேறானது அல்ல, நோ டிஃபரன்ஸ். எண்பதாவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்டம் பிரிவு அறுபத்தி நாலு ஏல விற்பனை பற்றி குறிப்பிடுகிறது. பிரிவு அறுபத்தி நாலு ஏல விற்பனை பற்றி குறிப்பிடுகிறது. எண்பத்தி ஓராவது கேள்வி, விற்பனை முடிவடைந்ததை சுத்தியின் தட்டோசை வழி ஏல நடத்துனர் அறிவிக்கிற போது. ஆப்ஷன் ஏ விற்பனை முடிவடைகிறது. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஏலம் கேட்கும் உரிமை. ஆப்ஷன் ஏ விற்குனரால் வெளிப்படையாக ஒத்தி சாரி ஒதுக்கி வைத்து கொள்ளப்படலாம். விற்குனரால் வெளிப்படையாக ஒதுக்கி வைத்து கொள்ளப்படலாம். ஆப்ஷன் பி விற்குனர் சார்பாக உள்ளவர் வெளிப்படையாக ஒதுக்கி வைத்து கொள்ளப்படலாம். So answer is option C A மற்றும் பி. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, தற்போதுள்ள அல்லது வருங்கால சரக்குகள் பற்றி சரக்குகள் விற்பனை சட்ட பிரிவு டேஷில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரிவு ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எண்பத்தி நான்காவது கேள்வி, முன்பு சரக்குகள் அழிந்து போதல் பற்றி சரக்குகளின் விற்பனை சட்ட பிரிவு டேஷில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரிவு ஏழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, விற்பனைக்கு முன்பு ஆனால் விற்பதற்கான உடன்பாட்டிற்கு பின்பு சரக்குகள் அழிந்து போதல் பற்றி சரக்குகளின் விற்பனை சட்டம் பிரிவு டேஷ் குறிப்பிடுகிறது. பிரிவு எட்டு குறிப்பிடுகிறது. எண்பத்தி ஆறாவது கேள்வி, விற்பனைக்கான ஒப்பந்தத்தின் பொருளாக உள்ள சரக்குகளை பொறுத்து ஒப்பந்தத்தில் உள்ள ஓர் உடன்படிக்கையானது. ஆப்ஷன் ஏ வரை வரைக்கட்டானது. ஆப்ஷன் பி நம்புறுதி. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி இரண்டும். எண்பத்தி ஏழாவது கேள்வி, விற்குனரின் கடமை பற்றி சரக்குகள் விற்பனை சட்ட பிரிவு டேஷில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரிவு முப்பத்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எண்பத்தி எட்டாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் பிரிவு முப்பத்தி ஒன்றின் படி வாங்குனரின் கடமை. ஆப்ஷன் ஏ சரக்குகளை ஏற்றுக்கொள்ளுதல். ஆப்ஷன் பி சரக்குகளுக்கான பணத்தை செலுத்துதல். ஸோ ஆப்ஷன் ஏ மற்றும் பி தான் கரெக்டு. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்ட பிரிவு பன்னெண்டு என்பது. ஆப்ஷன் ஏ ஒப்பந்தங்களின் வரைக்கட்டு. ஆப்ஷன் பி ஒப்பந்தங்களின் நம்புறுதி. ஏ மற்றும் பி. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி.
தொண்ணூறாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிரிவு டேஷ் என்பது விற்குனரின் கடமைகள். பிரிவு முப்பத்தி ஒன்று என்பது விற்குனரின் கடமைகள். தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிரிவு முப்பத்தி ஒன்றின் படி விற்குனரின் கடமைகள் என்பது? ஆப்ஷன் பி சரக்குகளை ஒப்புவிப்பது. சரக்குகளை ஒப்புவிப்பது, டு டெலிவர் கூட்ஸ். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, சட்டத்தின் வாயிலாக அமல்படுத்தப்படும் ஓர் உடன்பாடு ஒப்பந்தம். ஆப்ஷன் பி ஒப்பந்தம், கான்ட்ராக்ட். வாய்ட் மீன்ஸ். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, வாய்டு மீன்ஸ் விழலானது என்பது? ஆப்ஷன் பி சட்டத்தால் மறுக்கப்பட்டது, not accepted by லா. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, சட்டத்தின் வாயிலாக அமல்படுத்தத்தக்க நிலை அற்றுப்போகிறது, அது டேஷ். ஏ விழலாகி விடுகிறது, வாய்டு. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு டேஷ் தகாத செல்வாக்கு பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு பதினாறு தகாத செல்வாக்கு பற்றி குறிப்பிடுகிறது. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு டேஷ் மோசடி பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு பதினேழு மோசடி பற்றி குறிப்பிடுகிறது. பிரிவு பதினேழு மோசடி பற்றி குறிப்பிடுகிறது. தொண்ணூற்றி ஏழு, இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு டேஷ் திரித்து கூறுதல் பற்றி குறிப்பிடுகிறது. பிரிவு பதினெட்டு திரித்து கூறுதல் பற்றி குறிப்பிடுகிறது. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, சட்டப்பூர்வ அளவையியல் சட்டத்தின் கீழ் ஒருவர் போலி அளவைகளை தயாரித்தால் அவருக்கு அளிக்க வேண்டிய சிறை தண்டனையின் கால அளவு? ஆப்ஷன் சி ஆறு மாதங்களுக்குள். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, எடை மற்றும் நிறையின் அலகுகள் எவ்வகை அலகினை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ மெட்ரிக் வகை, மெட்ரிக் சிஸ்டம். நூறாவது கேள்வி, இந்திய ஒப்பந்தச் சட்டம் பிரிவு பதினெட்டு இதை பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் ஏ திருத்து கூறுதல், மிஸ்ரெப்ரசன்டேஷன். இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு பதினெட்டு இது பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் ஏ திருத்து கூறுதல். திருத்து கூறுதல்னா பொய் சொல்கிறதுன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.